பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா பாப்போமா? ரெண்டாவது வருஷம் தவெக வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு அப்கமிங் கட்சியில் தவெக தமிழ்நாட்டை தவிர்க்க முடியாமல் இருக்கு. ஏன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, கண்டிப்பாக தளபதி விஜய் அவசியம் ஒன்று சிஎம்மாக உட்காருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில், இல்லை எதிர்கட்சி தலைவராக உட்காருவார். இந்த ரெண்டு போஸ்டிங் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று மேலே போய் உட்காரணும், இல்லை ஆப்போசிட்டில் உட்காந்து அடிச்சு நொறுக்கணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும், இந்த ரெண்டை தாண்டி வேறு எதுவும் நடக்காது அப்படின்னு பயங்கரமாக நம்புகிறவங்க ஏகப்பட்ட பேர். ஆனால் அவங்கள நினச்சி பாவப்படுறதா, வருத்தப்படுறதா, இல்லை கோவப்படுறதா இல்லைப்பா. அவன் ஏன்னா அவங்களுக்கு அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் கட்சி ஆட்சியை பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மேலேருந்து கீழே குதிச்சா சக்திமான் சுற்றிக்கிட்டே வந்து காப்பாற்றுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை கூட தோற்று போயிடும். ஆனால் இந்த நம்பிக்கை தோக்கவே தோக்காது. எவ்வளோ பேருக்கு விஜயோட அந்த பொலிட்டிக்கல் ஸ்பீச்சை கேட்குறப்ப ஏதோ ஆடியோ லான்ச்சில் அவர் பேசுகிற மாதிரியே இருக்குது. எனக்கு அந்த ஃபீல் ஆகுது. ஆனால் எவ்வளோ அதான் இன்னும் அதுலேருந்து அவர் வெளியில் வரல. ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னார், ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கப்பா, பாசிசமா பாயாசமான்னு போட்டு பயங்கரமாக ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. கரெக்ட், ஹேஷ்டேக் போட்டு தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல, உண்மையிலேயே ஒரு பொலிட்டிக்கல் லீடராக அவரை எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணாங்கன்றது தெரில. அவரை ஒரு ப்ரமோஷ்னல் லீடராக தான் வந்து இது வரைக்கும் பார்க்குறாங்க. அவர் போனால் கூட்டம் கூடும், அவ்வளோ பேர் அவரை பார்க்குறதுக்கு முண்டி அடிச்சுட்டு ஓடுவாங்க, ஆல் குட். ஆனால் ஓடுறதெல்லாம் ஓட்டா மாறுமா என்ன? உண்மையிலேயே தமிழ்நாட்டில் சில பேர் இருக்காங்க, கட்சி மட்டும்தான் இருக்குது, ஆட்சிக்கு வர்றது கிடையாது. ஒரு இடம் கூட அவங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியாது ஜெயிப்பாங்க. இது வரைக்கும் ஜெயிச்சதும் கிடையாது. சொந்தமாக தனியாக நின்று ரெண்டு பேர், ஒன்று அண்ணன் சீமான், இன்னொன்று அண்ணன் அண்ணாமலை. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொலிட்டிக்கல் லீடரை பயங்கரமாக, அதாவது எந்த விதமான ஒரு ரெகக்னேஷனும் இல்லாமல், அதாவது ஒரு எம்எல்ஏ, எம்பி ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நார்மலாக சிங்கிள் மேனாக. ஆக்சுவலி இவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது. சீமான் அண்ணன் கூட ஏதோ நமக்கு ஓரளவுக்கு தெரியும், சின்ன சின்னதாக முகம் காமிச்சு. ஆனால் அண்ணாமலை அண்ணன் அவர் ஒரு ஐபிஎஸ், சட்டனாக எங்கேருந்து பயங்கரமாக ரைஸ், அந்த டிராகன் ஆஃப் the rice அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கரமாக ரைஸ் ஆகி இன்னைக்கு ஒரு ஸ்டாராக. பட் அவருக்கு இண்டிவிஜுவலாக வேல்யூ இருக்கே தவிர பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் அவர் பூஜ்ஜியம்தான். நிறைய அரசியல் பண்ணுவார், ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஸ் கிடையாது. ஆனால் அவங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் லீடராக விஜயை யாரா யார் யார் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணார் ஒரு பொலிட்டிக்கல் லீடர்? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு, இது வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பித்த காலத்தை விட்டுருங்க, ஒரு அதுக்கு முன்னாடி இருக்க காலத்தை விட்டுருங்க, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு, நிறையா, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு நாளைக்கு எந்த பிரச்சனையை எடுக்கிறது நம்ம வந்து குலுக்கல் முறையில் தான் தேர்ந்தெடுக்கணும், அவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடர், அதுவும் நேஷ்னல் லெவல் பேசக்கூடிய ஒரு ஸ்டார், ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் வச்சுங்களேன், அவருக்கு ஒன்றுன்னா இன்னைக்கு இந்தியா நியூஸ். அவர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து வேர்ல்டு நியூஸாக கூட ஆகலாம், சொல்ல முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட ஒருத்தர் இது வரைக்கும் எந்த அளவுக்கு கிரவுண்டில் இறங்கி இந்த அளவு ஒரு பொலிட்டிக்கல் லீடராக மாறக்கூடிய அளவுக்கு, ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவர் இன்னைக்கு கொண்டாடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, பர்த்டே கொண்டாடுறாரு, எல்லாமே பண்ணட்டும், தப்பே கிடையாது. ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. அதாவது நானும் ஒருத்தங்க நான் இருக்கு நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் அவரை இப்போ வச்சுருக்காங்க. உண்மை அதுதான். அவருக்குள்ள ஓட் பேங்க் இந்த இருக்குது, அந்த இருக்குது, அவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது. உள்ளே வந்து அதாவது படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க லாங்குவேஜில் சொல்லணும்னா எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் ஹைப் கொடுக்கலாம். ட்ரெய்லரில் மாஸ் காட்டலாம், டீசரில் மாஸ் காட்டலாம், ஒரு பாட்டை போட்டு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். படம் வந்ததுக்கப்புறம் தான் படத்தோட ஒரிஜினாலிட்டி என்ன, இது உண்மையிலேயே என்ன, நல்ல படமா, இவங்க கொடுத்த அளவுக்கு பயங்கர. இப்போ அந்த சுறாவுக்கெல்லாம் பயங்கரமாக கொடுத்தாங்க, உண்மை.
ஏன்னா அவரோட ஐகான் மூவி அது, ஃபிஃப்டியத் மூவின்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் அவருக்கு அந்த வர்ற வரைக்கும் அவ்வளோதான். இனிமேல் அப்பயே ரஜினியே மார்க்கெட்டு க்ளோஸ், இவர் எங்கேயோ போக போகிறாருன்னாங்க. கடைசியில் எங்கே போனார்னே தெரில, அந்த அளவுக்கு ஆச்சு. இப்போ இவர் பின்னாடி போகிறது அப்படின்றது வந்து எல்லாரும் ஒரு ஹோப்பில் போயிட்டுருக்காங்க. ஆனால் திடீர்னு இந்த சுந்தர்ராஜன் காமெடி மாதிரி அதில் ஒன்றும் இல்லை தூக்கி போட்டு அப்படின்ட்டாங்கன்னு வைங்களேன், அது கொஞ்சம் மனசு சங்கட்டமாக போய். ஏன்னா அவரோட வே இது படத்தில் பேசுகிற டைலாகு படத்தில் தேட்டரில் முடிஞ்சிச்சு. ஆனால் லைவாக அவர்கிட்ட எதிர்பார்க்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உண்மையிலேயே ஒரு சாதாரண, அதாவது அந்த கட்சி இல்லை, எந்த கட்சியும் இல்லை, யாராச்சும் ஒருத்தர் புதுசாக வருவாரா மாட்டாரா, ஐயோ இவர் தாப்பா அப்படின்னு நம்ம ஹோப் வைக்கிற அளவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் ஸ்ட்ரைட் ஒரு இஷ்யூ எடுத்து இந்த இஷ்யூ இதுதான், இது வரைக்கும் அவர் வெளியில் ஒரு இஷ்யூவை பற்றி பேசி கேள்வி பதில் சொல்லி அவரோட பொலிட்டிக்கல் நாலேஜ் என்ன, அவர் பர்சனலாக எந்த அளவுக்கு தன்னை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு இந்த பொலிட்டிக்கல் பேட்டிலுக்கு. உண்மையிலே கொஞ்சம் எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவர் மேலே கண்மூடித்தனமாக நம்பிக்கை நிறையா பேர் வச்சுருக்காங்க. அதுக்காகவாவது ஜஸ்ட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஷோ ஆஃபாக இல்லாமல் பொலிட்டிக்கல் ஷீல்டாக இருக்கணும். அடிப்பாங்க, வாங்கணும், திருப்பி அடிக்கணும், என்னென்னமோ செய்வாங்க, நம்மளை உள்ளுக்குள்ளே இழுத்து விட்டு வேடிக்கை எல்லாத்தையும் பார்க்கணும். நிறைய கிரவுண்டுக்கு வரணும். வெறும் ஆர்கனைஸ்டு இதுக்கு மட்டும் போனால் பத்தாது, அன்ஆர்கனைஸ்டு ஈவெண்ட்டெல்லாம் பண்ணணும். அப்போ தானே அவர் பேரை ஊரு பூரா சொல்லுவாங்க, இதுக்காக நின்னார் பண்ணார். வெறும் செலக்டிவாக அந்த கிளி சீட் எடுத்து போடுற மாதிரி ஒன்று ரெண்டு பிரச்சனையை மட்டும் பேசக்கூடாது. நம்ம கிளி கிடையாது, நம்ம எல்லா சீட்டையும் எடுத்து பேசணும். பார்ப்போம் என்ன பண்ணுறாரு.